இங்கிலாந்தின் எதிர்காலத்தில் சாத்தியமான தாக்கம். சர்வதேச மாணவர்கள். மிகவும் வரவேற்கத்தக்க அணுகுமுறை இங்கிலாந்தின் ஒரு ஆய்வு இடமாக கவர்ச்சியை அதிகரிக்கலாம். பல்கலைக்கழகங்கள். ஸ்பின் அவுட்டுகளுக்கான மேம்பட்ட ஆதரவு மற்றும் தொழில்துறையுடன் இணைந்து செயல்படுவது புதுமை மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பல்கலைக்கழகங்களின் பங்கை மேம்படுத்தும். ஸ்டார்ட் அப்புகள். பராமரிக்கப்படும் வரி நிவாரணங்கள், ஒழுங்குமுறை ஆதரவு மற்றும் இலக்கு முதலீடு ஆகியவற்றின் கலவையானது ஸ்டார்ட் அப்புகளுக்கு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கலாம். இளைஞர் வாய்ப்புகள். திறன் பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப கல்வியில் கவனம் செலுத்துவது இளைஞர்களுக்கு மிகவும் மாறுபட்ட பாதைகளை வழங்க முடியும். பொருளாதார வளர்ச்சி. புத்தாக்கம், பசுமை தொழில்நுட்பம் மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நீண்ட கால பொருளாதார வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மைக்கு பங்களிக்கும். பிராந்திய வளர்ச்சி. பிராந்திய வளர்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டில் தொழிலாளர் கவனம் செலுத்துவது பிராந்திய ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்ய உதவும். முடிவாக, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றுக்கான தொழிலாளர்களின் பார்வை தற்போதைய பழமைவாத கொள்கைகளிலிருந்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிக்கிறது. இந்த உத்திகளின் செயல்திறன் அவற்றின் செயல்படுத்தலை பொறுத்துதான் என்றாலும், அவை இங்கிலாந்தின் கல்வி மற்றும் தொழில் முனைவோர் நிலப்பரப்பை மறுவடிவமைக்க புதுமைகளை வளர்ப்பது, திறன் இடைவெளிகளை நிவர்த்தி செய்தல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் திறனை கொண்டுள்ளன. இருப்பினும், இந்த கொள்கைகளின் வெற்றியானது உலகளாவிய பொருளாதார நிலைமைகள், பிரெக்சிட் முடிவுகள் மற்றும் பெருகிய முறையில் போட்டி நிறைந்த உலகளாவிய சந்தையில் திறமைகளை ஈர்க்கும் மற்றும் தக்க வைத்துக் கொள்ளும் இங்கிலாந்தின் திறன் போன்ற காரணிகளையும் சார்ந்துள்ளது.